பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் 100 என்ற தொடரினுடைய 31வது நாளை இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு நாம் கலைஞரை பற்றி சிந்திக்கிற ஒரு எண்ணங்க எந்த அடிப்படையில் வருகிறது என்றால் அவருடைய தமிழ் ஆர்வம். ஏனென்றால் கலைஞர் வளர்த்த தமிழ், கலைஞரை வளர்த்த தமிழ், தமிழால் அவர் வளர்ந்தார், அவரால் தமிழ் வளர்ந்தது என்ற அடிப்படையிலே எந்த அளவுக்கு அவர் தமிழ் மீது பற்று கொண்டிருந்தார் என்பதை நாம் பார்க்கலாம். அவருடைய சொல்லாற்றல், எழுத்தாற்றல், குரல் மீது அவர் கொண்டிருந்த பாசம், சிலம்பு மீது அவர் கொண்டிருந்த நேசம் எல்லாவற்றையும் நாம் பார்க்கிற பொழுது சங்க தமிழிலே அவர் எந்த விதமான பங்கமுமின்றி வளர்ந்திருந்தார். ஆகவேதான் புலவர்களை அவர் நேசித்தார். அந்த நேரத்தில் அவருக்கு அதிகமான பெயரை போர்க்களத்திலே கொடுத்தது இந்திய எதிர்ப்பு போராட்டம். 1937 துவங்கிய அந்த எதிர்ப்பு, அப்பொழுது அவர் மாணவனாக இருந்து ஊர்வலம் சென்றார் என்று அடிக்கடி நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையில் அவர் மெல்ல மெல்ல வளர்கின்ற பொழுது, அந்த இந்திய எதிர்ப்பு நடக்கின்ற பொழுது பெரியார் பெல்லாரி சிறையிலே அடைக்கப்படுகிறார், அண்ணா கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்படுகிறார் என்றெல்லாம் அந்த காலத்திலே வந்த பொழுது அந்த இந்தியை எதிர்க்கின்ற ஒரு சூழலை பல்வேறு அமைப்பில் அப்படி ஏற்பட்டு மறுபடியும் அந்த ஆபத்து 1952 மூதறிஞர் ராஜாஜி காலத்திலே அது வந்தது மறுபடியும். அப்பொழுது நம்முடைய சுதந்திர நாட்டிலே உள்ள நிர்வாகம் கவியரசர் கண்ணதாசன் மிக அருமையாக எழுதினார். இதனுடைய கட்டாய இந்தி என்பது வறுமையானால் இன்னும் ஒரு பொது வாழ்வு தமிழுக்கு இல்லை, இன்றோடு தமிழழியும் எதிர்காலத்தில் மண்ணு புகழ் தமிழ் கோலமும் மாய்ந்து போகும், மாநிலமும் தமிழ் மொழியின் பேரழிக்கும், தென்னவரின் கலைகல்வி தெரிந்து போகும், தென்பாங்கு நாகரிகம் மறைந்து போகும், அந்நியரின் மொழியின் மேல் ஆட்சி செய்யும் அடுக்கி வந்த வரலாறு முடிந்து போகும், கதியற்ற தமிழ் மகனே உன்னை நம்பு என்று அவர் கழகத்திலே இருக்கின்ற பொழுது ஒரு கவிதை பாடினார். அதே சூழல்தான் கலைஞரும் நாங்கள் வாழ்ந்த கரு, உருவான கரு தமிழ் கரு. நாங்கள் பிறந்த மண் தமிழ் மண். நாங்கள் பேசும் மொழி தமிழ் மொழி. அம்மா தமிழ்தாயே, சீவக சிந்தாமணியாய், சிலப்பதிகாரமாய், வளையாபதியாய், குண்டலகேசியாய், 10 பத்தாய், 14 கணக்கு நூலாய், அகமாய் புறமாய், பாரதியின் கவிதைகளாய், பாரதிதாசனின் கவிதைகளாய் மிளிர்ந்த என் அருமை தாயே, உனக்கு ஒரு தீங்கு என்றால் இந்த உலகில் உயிர் நில்லாது, இந்த உலகில் உடலில் உயிர் தங்காது என்றெல்லாம் அவர் வீராவேசமாக மேடைகள் தோறும் முழங்கி வந்த நேரம் அந்த நேரம். ஆகவே போர்க்களம் என்று வருகின்ற பொழுது அவர் இந்திய எதிர்ப்பிலே அவர் மிகவும் தீவிரமாக இருந்தார். அதன் பிறகு அவர் ஆட்சி மன்றத்திற்கு வருகின்ற பொழுதுதான் அந்த தமிழை பற்றி அவர் பாதுகாப்பில் எவ்வளவு பற்றுதல் வைத்திருந்தார் என்று நாம் பார்க்கலாம். 1967 அமைச்சராக இருக்கிறார், பொதுப்பணி அமைச்சர். நாவலர் கல்வி அமைச்சராக இருந்தார். இருவருக்கும் பம்பாய் சண்முகானந்தா ஹாலிலே வரவேற்பு கொடுக்கப்படுகிறது. வரவேற்போடு தமிழ் புலவர்கள் மாநாடு அங்கே நடைபெறுகிறது. அதிலே அனைத்து தமிழ் புலவர்களெல்லாம் அங்கே வருகை தந்திருந்தார்கள், கூடியிருந்தார்கள். சண்முகானந்தா ஹால் என்பது ஆசியாவிலே மிகப்பெரிய ஹால் என்பது அனைவருக்கும் தெரியும். அங்கே மத்தியிலே அமைச்சர்கள் நாவலரும் கலைஞரும் அமைந்திருக்க இருபுறமும் 40 மொழி புலவர்கள், நம்முடைய ஐயா அவ்வை துரைசாமி ஐயா அவர்கள், ஸ்ரீ ராமலிங்கரார், பரந்தாமனார், இன்னும் பன்மொழி புலவர் காப்பாத்துறையார், முத்தமிழ் காவலர் டி.ஆ.பி. விஸ்வநாதன், இந்தி போரிலே அருமையான வியூகம் வகித்த நம்முடைய பேராசிரியர் பெருமான் இலக்குவனார் என்றெல்லாம் பல்வேறு தமிழ் அறிஞர் பெருமக்கள் அனைவரும் கூடி நிற்கின்றார்கள். மத்தியிலே அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறார்கள். அப்பொழுது எல்லாரும் தமிழ் பற்றி தன்னுடைய ஆய்வு கட்டுரைகளை எல்லாம் அவர்கள் கொடுக்கிறார்கள். கலைஞர் முறை வருகின்ற பொழுது அவர் உணர்ச்சி வசப்பட்டவராக, பக்கத்தில் இருப்பதெல்லாம் நம்முடைய தமிழ் புலவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அவர் உணர்ச்சி வசப்பட்டார். அந்த உணர்ச்சி வசத்திலேயே தான் அவர் வார்த்தை சொன்னார். எல்லாருமே புலவர்கள் எல்லாருமே நாங்கள் எல்லாம் மன்னர்கள் மத்தியிலே நிற்கிற புலவர்கள் போல இருக்கிறோம். உங்களை பார்க்கின்ற பொழுது சோழ சாம்ராஜ்யத்தினுடைய தர்பாரிலேயோ பாண்டிய நெடுஞ்செழியனுடைய தர்பாரிலோ இருப்பது போன்ற உணர்வு வருகிறது என்று அவர் சொன்னார். அந்த அடிப்படையில் இவரும் பதிலுக்கு வந்து சொன்னார், தமிழுக்காக தலை கொடுக்க தயாராக இருக்கிற அமைச்சர்கள் தான் உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது அவர் உதாரணமாக நிறைவுபடுத்தி சொல்கின்றார் ஒரு அருமையான ஒரு கவிதை. கிள்ளிவளவன் மறைந்தான். அவன் மறைந்ததுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மாராகத்து நப்பசலையார் என்ற ஒரு பெண் புலவர் வருகிறார். அப்பொழுது அவருடைய மறைவுக்கு எல்லாரும் பல காரணங்களை எல்லாம் சொன்னார்கள். இவர் சொன்னார், கிள்ளிவளவா, நீ எப்படி மறைந்தாய்? நீ எப்படி மறைய முடியும்? எதிரிகள் உன்னை சதி செய்து வீழ்த்ததுக்கு நினைத்தால் முடியாது. நீ மிகவும் ராஜதந்திரி. உன்னை நேரடியாக பார்த்து பொழுது உன்னுடைய நேருக்கு நேர் நின்று உன்னை கைகலத்து உன்னை வீழ்த்திட முடியாது. நீ வெறும் மாபெரும் வீரர். உன்னை சதி ஆலோசனையினாலே உன்னை சாய்க்க முடியாது. நீ மிகப்பெரிய ராஜதந்திரி. எப்படி உன் உயிர் போயிருக்கும் என்றால் எனக்கு தெரிந்த அளவிலே இவனை எந்த வகையிலும் என்னை வீழ்த்த முடியாது என்று நினைத்த யமன் ஒரே ஒரு வகை இருக்கிறது, தமிழ் புலவன் ரூபத்திலே போய் அங்கே நின்று கொண்டு மன்னா என்றால் புலவரே உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்பான். உயிர் வேண்டும் என்று அவன் சொல்லுவான். அந்த புலவன் சொல்லுவான், கேட்பது தமிழ் புலவன் ஆயிட்டே என்று கிள்ளிவளவன் உயிரை கொடுத்திருப்பான் என்று அந்த பொருள்பட அந்த பாடலை பாடுகிறார். செத்தண்டு ஆயினும் சைத்தண்டு ஆயினும் உத்தண்டு ஆயினும் உய்வின்று மாதோ பாடுனர் போல கைதொழுது ஏற்றி, பாடுனர் புலவர்கள் பாடுனர் போல கைதொழுது ஏற்றி அங்கே வேண்டுவோம் புலந்தார்கள் திண்டோர் வளவன் கொண்ட கூற்றே என்று முடியும் அந்த பொருள். புறநானூற்றிலே இந்த பாடல் வருகிறது, நப்பசலையார் பாடியது என்று. அதுபோல் தமிழ் புலவர்களே, பெரியோர்களே, ஆன்றோர்களே, அறிஞர் பெருமக்களே, நானும் இன்றைக்கு சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்காக, தமிழ் வாழ்வதற்காக, என் தமிழ் புலவர்கள் வாழ்வதற்காக, உங்களுக்காக நாங்கள் எங்கள் உயிரையும் தருணமாக மதித்து உங்களுக்காக பாடுபடுவோம் என்று உறுதி கூறி வாய்ப்பளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் என்று அவர் உரையை நிறைவு செய்தார். மிகவும் உள்ள நெகிழ்ச்சியான முறையிலே அது முடிந்தது அந்த உரை. அதை நேரிலே கேட்டு கண்ணீர் மல்க நான் உணர்ச்சி மேலிட அந்த உரையை கேட்ட செவிகள் இந்த செவிகள் என்ற அடிப்படையில் கலைஞருடைய தமிழ் பற்று என்ற அளவுக்கு அன்றைக்கு மோசிக்கிறனாருக்காக கவரி வீசினானே காவலன், அந்த உணர்விலே இருக்கிற கலைஞரை நினைத்து பார்க்கிறேன் இன்றைக்கும். நல்லது பெரியோர்களை, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன்.